ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்துதான் வைப்பார்கள். வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன் சுமை, கல்யாண தடை, நோய் பிரச்சனை, பிரிந்து சென்றவர், உறவு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை என்று இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் பிரச்சனை. எதை பற்றியும் கவலைப்படாதே. பிரச்சனையை நினைத்து கவலைப்படாமல் அதற்குரிய முடிவு கிடைக்காமல் போய்விடும். பிரச்சனையை நினைத்து நிச்சயமாக கவலைப்பட்டு விட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமலேயே போய்விடும். முடிவு வேண்டும் தானே? முடிவு வேணும்னா அதற்கான தீர்வுக்காக நீ யோசித்து செய்யும்போது ஏதாவது ஒரு வாய்ப்பு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக கிடைக்கச் செய்யும் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தான் நீ கவனமாக பயன்படுத்திக்கிடணும். ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிடணும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. இதுதான் தேடி வரும் வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது என்று சொல்வது. உன்னை எந்த நேரத்திலும் உன் சாய் கைவிட மாட்டேன். உன் நிழலாக நான் இருக்கும்போது வீணான பயம் எதற்கு? ஏன் பயப்படுகிறாய்? ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூட வந்து கொண்டே இருப்பேன். அதனால் உன் சாய் சொல்வதை கேள். உனக்கு வரும் வாய்ப்பை வரமாக நினைச்சு பயன்படுத்திக்கோ. உன்னட்ட திறமையும் ஆற்றலும் பெருசே அல்ல. ஒரு சந்தர்ப்பம்தான் அதை பிரகாசிக்க வைக்கும். கடவுள்னா வரமெல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு, அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவார் அப்படின்னு நீ நினைக்கணும். ஏன்னா வாய்ப்பை வரமாக்குவதும் சாபமாக்குவதும் உன் கையில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பைத்தான் அழுவ விட்டு விடக்கூடாது என்று சொல்கிறேன். உன் கடமையை மட்டும் செய். உன் லட்சியத்தை சாதிச்சுக்கோ. சோகத்தை தாங்கிக்கோ. போராட்டத்தை வென்று காட்டு. அந்த கணமே, அந்த நொடியை உன் வாழ்க்கை பயணம் எளிதாக செல்லும், நல்லபடியாக செல்லும். உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் சொல்லுமாறு அசரீரியாக கேட்டால் உனக்கு நான் தான் அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததாக நினைச்சிக்கோ. அதை புரிந்து பயன்படுத்திக்கோ. வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் இருக்காதே. ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள உனக்கு தேவையான அடிப்படை தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, உழைப்பு, நேர்மை, விடாமுயற்சி.
உனக்கு நீடித்த நம்பிக்கை வேணும், குறையாத பொறுமையும் வேணும். உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு எதிர்கொள்ளணும். நிச்சயமாக அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். என் கையை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? இல்லை. உனக்கு இயன்றதை செய்வேன். முடிந்ததை மட்டும் நீ செய்துவிடு. தங்கமே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் தங்கமே. ஒரு சின்ன கதை பார், கேட்டுப்பார் என்னிடத்தில். அன்று ஞாயிற்றுக்கிழமைனால பீச்சில் கூட்டம் அலைமோதியது. அலைமோதி கொண்டிருந்தது. கூட்டம் கூட்டமாக இருந்தார்கள். கரும்பு ஜூஸ், ஐஸ்கிரீம் கடை, பஜ்ஜி போண்டா கடைகளில் வியாபாரம் படுஜோராக நடந்தது. பஜ்ஜி கடையில் ஒருவர் பஜ்ஜி செய்யும் இளைஞன் ஒருவனை சப்ளை செய்வதும் பணம் வசூலிப்பதும் சிரித்த முகத்தோடு பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தான். அந்த வேளையில் சற்று தள்ளி உட்கார்ந்து எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் ஒரு கதாசிரியர், கதை எழுதும் ஆசிரியர். அவர் பேர் பூவண்ணன். பூவண்ணன் தன் கதைக்கு ஏதாவது ஒரு கரு கிடைக்குமா என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அதற்காகத்தான் ஏதாவது ஒரு இடத்திற்கு வந்து தனிமையில் உட்கார்ந்து யோசிக்க வேண்டும் என்ற நிலையில் பீச்சிற்கு வந்தார். மணி 9 நெருங்க பஜ்ஜி கடையில் கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சிச்சான். அந்த கதையாசிரியர் பூவண்ணன் எழுந்து பஜ்ஜி கடைக்கு சென்று அந்த இளைஞனிடம் சென்று மெல்ல பேச்சு கொடுக்கிறார். ஏன் தம்பி, நீ எதுவும் படிக்கவில்லையா? இங்கு வேலை செய்றியே, என்ன பெருசாக பணம் கிடைக்கும்? கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்து வாழ்க்கையில் முன்னேறலாம்லன்னு பேச்சு கொடுக்கிறார். சார், இங்கே நான் வேலை செய்யவில்லை, இது என் சொந்த கடை, இவர் என்னுடைய அப்பா, நான் காலேஜில் கடைசி வரை வருடம் படிக்கிறேன். இன்னைக்கு காலேஜ் லீவு என்பதால் அப்பா தனியாக வேலை செய்து கஷ்டப்படுவாரே என்று இன்னைக்காவது அவருக்கு உதவி செய்யலாம்னு வந்தேன். என்னப்பா அடிக்கடி சொல்வார், உடம்பில் தெம்பு இருக்கும் வரை உழைக்கணும் என்று. இந்த கடையை நடத்தி தான் என்னையும் என் தங்கச்சியையும் படிக்க வைக்கிறார். அதனால் என்னுடைய லீவு நாட்களில் இங்கே வந்து விடுவேன் என்றான். பூவண்ணன் வேறு மாதிரி நினைத்து கொண்டு அவனிடம் பேச எதிர்பாராமல் கிடைத்த அவனது பதிலையே தன் கதைக்கு உருவாக, தன் கதைக்கு கருவாக யோசித்து கொண்டே நடக்க ஆரம்பித்தார். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதைத்தான் உன் அப்பாவும் நான் சொல்கிறேன், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். புண்ணியங்களுக்கு ஏற்ப நன்மைகளும் தீமைகளும் கிடைக்கும். பெரும்பாலும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விளைவுகளை எதிர்கொள்ளும் ஒரு காலகட்டம் வரத்தான் செய்யும். உண்மைதானே தங்கமே? ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் உன் வாழ்க்கையில் உதவவே உதவாது. ஒன்று தாழ்வு மனப்பான்மை நிலை, இன்னொன்று தலைக்கணம்.
உன் எண்ணத்தில் நல்ல மாற்றங்களை நீ உருவாக்கிவிட்டால் அது வாழ்க்கையில் உனக்கு பல மாற்றங்களை தரும். வாழ்க்கையில் தோல்வி அதிகமாக இருக்கிறதே, வெற்று குறைவாக இருக்கிறதே என்று மனம் வருந்தாதே. ஒரு செடியில் இலைகள் அதிகம் என்றாலும் அதில் பூப்பது ஒரே ஒரு மலர்தான் என்றாலும் அந்த மலருக்குத்தானே அங்கே மதிப்பு அதிகம். எனவே கொஞ்சம் பொறுத்திரு என்று சொல்கிறேன். காலம் கனியும். ஒரே ஒரு வெற்றி உன் ஒட்டுமொத்த வாழ்க்கையே மாற்றும் தங்கமே. கவலைப்படக்கூடாது. எதற்கு கவலைப்படுகிறாய்? தேடல் இல்லாமல் வாழ்க்கையில் சுவராசியமே இருக்காது, இருக்கவே இருக்காது. சொல்வதை கேட்டுக்கோ, புரிஞ்சுக்கோ. நிறைய பிரச்சனைகள் உனக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் உன் வாழ்க்கையில் அதிகம் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் நீ யோசிக்கலாம், வாழ்க்கையில் நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆனால் அற்ப பணத்துக்காக அன்பான உறவுகளை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கை துணை உன்னை நேசித்தால் நீ உலகின் கவர்ச்சியான நபர். உன் பிள்ளைகள் உன்னை ஆதர்சமாக நினைத்தால் நீயும் ஒரு சூப்பர் ஸ்டார் தான். உன்னை பார்த்து உன்னை உதாரணமாக நினைத்து உன்னுடைய நண்பர்களோ சுற்றங்களோ உன் பக்கத்து வீட்டுக்காரர்களோ உன்னை மாதிரி உன் வாழ்க்கையில் நல்லா வரணும்னு உன்னை கை நீட்டி சொல்வார்கள். அது எவ்வளவு சிறப்பு. கவலைப்படாதே. வாழ்க்கையில் வரும் வழிகளை ஏற்றுக்கொண்டு பயணப்படு. விழிகளில் வரும் கண்ணீர் கூட வழிகாட்டும். சோதனைகள் செய்தால் தானே சாதனைகளை செய்ய முடியும். வேதனைகளை விட்டு வெளியே வா, நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.